உண்மை என்ன தெரியுமா? ஒரு பழக்கம் உங்கள் கவனத்தையும் உங்கள் வருமானத்தையும் உங்கள் எதிர்காலத்தையும் மாற்றும். அது எந்த செலவும் இல்லை. தினமும் வாசிப்பது. இன்று தினசரி வாசிப்பதின் பதினொன்று அதிர்ச்சி நன்மைகளை பகிர்கிறேன். முடிவில் புத்தகத்தை வேறொரு பார்வையில் பார்ப்பீர்கள். நினைவில் கொள்ளுங்கள், இது சீரற்ற விஷயம் அல்ல. பிரபஞ்சமோ அல்லது இந்த ஆல்கிரிதமோ உங்களை இங்கே கொண்டு வந்தது உங்கள் வாழ்க்கையை மாற்றத் தயாராக இருப்பதற்காக. நன்மை ஒன்று, வாசிப்பு மன அழுத்தத்தை குறைக்கும். யுகே ஆய்வில் ஆறு நிமிடம் வாசிப்பது ஸ்ட்ரெஸ் அறுபத்து எட்டு சதவீதம் குறைக்கும் என்று நிரூபிக்கப்பட்டது. ஆக்ஷன், ஒரு ஸ்க்ரோல் பிரேக் வாசிப்பாக மாற்றுங்கள். நன்மை இரண்டு, கவனம் கூர்மையாக்கும். சமூக ஊடகம் உங்கள் கவனத்தை உடைக்கிறது. வாசிப்பு அதை திரும்ப பயிற்சி செய்யும். ஆக்ஷன், காலை வேலைக்கு முன் பத்து நிமிடம் வாசியுங்கள். நன்மை மூன்று, சொல்வளம் பெரிதாகும். புத்தகங்கள் உங்கள் சொற்களை வளப்படுத்தும். இது யூகே ஜாப் மார்க்கெட் இல் உங்களுக்கு எட்ஜ் தரும். ஆக்ஷன், தினமும் ஒரு புதிய சொல் கற்றுக்கொள்ளுங்கள். நன்மை நான்கு, கருணை வளர்க்கும். கதைகள் மிரர் நியூரான்ஸ் செயல்படுத்தும். ஃபிக்ஷன் படிப்பது உண்மையான வாழ்க்கையில் மனிதர்களை புரிந்து கொள்ள உதவும். நன்மை ஐந்து, நினைவுத்திறனை வலுப்படுத்தும். கதை விவரங்களை பின்தொடர்வது மெமரி பயிற்சி செய்கிறது. ஆக்ஷன், படித்ததை சிறிய சுருக்கமாக எழுதுங்கள். நன்மை ஆறு, அதிக வருமானம். ஆய்வுகள் காட்டுகிறது, வாசிப்பவர்கள் சராசரியை விட அதிகமாக சம்பாதிக்கிறார்கள். ஆக்ஷன், பணம், முதலீடு பற்றிய புத்தகங்களை வாசியுங்கள். நன்மை ஏழு, மூளை பாதுகாப்பு. வாசிப்பு டென்மேனியா அபாயத்தை குறைக்கும். ஆக்ஷன், தினமும் பற்சுத்தம் போல வாசிப்பு பழக்கமாக்குங்கள். நன்மை எட்டு, படைப்பாற்றல். பல துறைகளில் உள்ள புத்தகங்கள் புதிய யோசனைகளை உருவாக்கும். ஆக்ஷன், உங்களின் துறையை விட்டு வேறு துறையின் புத்தகங்களை வாசியுங்கள். நன்மை ஒன்பது, நல்ல தூக்கம். ஸ்கிரீன் லைட் மூளை விழிக்க வைக்கும். புத்தகம் அமைதியளிக்கும். ஆக்ஷன், தூங்குவதற்கு முன் போனை விட்டு புத்தகம் எடுங்கள். நன்மை பத்து, நம்பிக்கை. அறிவு உங்களுக்கு தன்னம்பிக்கை தரும். பேச்சு, வேலை, உறவுகள் அனைத்திலும். ஆக்ஷன், மூன்று புத்தக கருத்துக்களை மனதில் வைத்திருங்கள். நன்மை பதினொன்று, ஒழுக்கமும் தொடர்ச்சியும். தினசரி வாசிப்பு பெர்சிஸ்டன்ஸ் பயிற்சி செய்கிறது. பத்து நிமிடம் தினமும் ஹச் வருடத்திற்கு அறுபது மணி நேரம். அதனால் பதினைந்து முதல் இருபது புத்தகங்கள் முடிக்கலாம். பெரிய படம் என்ன தெரியுமா? வாசிப்பு வெறும் அறிவு அல்ல, அது மாற்றம். ஸ்ட்ரெஸ் குறையும், ஃபோக்கஸ் கூர்மையாவது, எம்பத்தி உயரும், மெமரி வலுப்படும், வருமானம் அதிகரிக்கும், மூளை பாதுகாப்பு, கிரியேட்டிவிட்டி உயரும், தூக்கம் மேம்படும், நம்பிக்கை உயரும், ஒழுக்கம் கட்டப்படும். இப்போது என் சவால், இன்று இரவு பத்து நிமிடம் வாசியுங்கள். ஃபிக்ஷன், ஃபைனான்ஸ், பிலாசபி, எது வேண்டுமானாலும். பத்து நிமிடம் தினமும் அறுபது மணி நேரமாக மாறும். அது உங்களை மாற்றும். இது சீரற்ற விஷயம் அல்ல, பிரபஞ்சமோ அல்லது இந்த ஆல்கோரிதமோ உங்களை இங்கே கொண்டு வந்தது, கவனச்சிதறலை விட்டு வளர்ச்சியை தேர்ந்தெடுக்க நீங்கள் தயாராக இருப்பதற்காக. கருத்துக்களில் சொல்லுங்கள், இன்றிரவு எத்தனை நிமிடம் வாசிக்கப் போகிறீர்கள்? மேலும் மைண்ட் செட், மணி, சக்சஸ் பற்றிய வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.